திரு ஓணகாந்தன் தளி திரு ஓணகாந்தீஸ்வரர் திருவடி போற்றி. திரு காமாட்சி அம்மை திருவடி போற்றி. ஓணகாந்தன் தளிமேவும் ஓணகாந்தன் தளிமேவும் ஒருவர் தம்மை ஓணகாந்தன் தளிமேவும் ஒருவர் தம்மை உரிமையுடன் பேணி அமைந்த தோழமையால் பேணி அமைந்த தோழமையால் பெருகும் அடிமைத்திறம் பேசி பெருகும் அடிமைத்திறம் பேசி காணமோடு பொன் வேண்டி நெய்யும் பாலும் காணமோடு பொன் வேண்டி நெய்யும் பாலும் கலை விளங்கும் யானற்பதிகம் எடுத்து ஏத்தி எண்ணில் நிதி பெற்று இனிது இருந்த ததன ததரில் ததர நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார். கையில் ஒன்றும் காணம் இல்லை.
கையில் ஒன்றும் காணமில்லை கழலடி தொழுதுயின் அல்லால் கையில் ஒன்றும் காணமில்லை கழலடி தொழுதுயின் அல்லால் ஐவர் கொண்டு இங்கு அட்ட ஆடி ஆழ்குழிப்பட்டு அழுந்து வேர்க்கு ஐவர் கொண்டிங்கு ஆட்ட ஆடி ஆழ்குழிப்பட்டு அழுந்து வேர்க்கு உய்யுமாறொன்று அருளிச் செய்யீர். உய்யுமாறு ஒன்று அருளிச் செய்யீர் ஓணகாந்தன் தளியுடீரே. உய்யுமாறொன்று அருளிச் செய்யீர் ஓணகாந்தன் தளியுளீரே. திங்கள் தங்கு சடையின் மேலோர் திரைகள் வந்து புரள வீசும் கங்கையாளேல் வாய்திரவாள் கணபதியேல் வயிறு தாரி அங்கை வேலோன் குமரன் பிள்ளை தேவியார் கொற்றட்டியாளார் உங்களுக்கு ஆட்செய்ய மாட்டோம் ஓணகாந்தன் தளியுடீரே ஓணகாந்தன் தளியுடீரே. பெற்ற போதும் பெறாத போதும் பேணி உம் கடல் ஏத்துவார்கள் மற்றோர் பற்றிலர் என்று இறங்கி மதியுடையவர் செய்கை செய்வீர் மதியுடையவர் செய்கை செய்வீர். ததறின்ன அற்ற போதும் அலந்த போதும் ஆபற்காலத்து அடிகேள் உம்மை ஒற்றி வைத்து இங்கு உண்ணலாமோ ஓணகாந்தன் தளியுடீரே.
வல்லதெல்லாம் சொல்லி உம்மை வாழ்த்தினாலும் வாய் திறந்து ஒன்று இல்லை என்னீர் உண்டுமென்னீர் எம்மையாழ்வான் இருப்பது என்னீர். பல்லே உக்க படுதலையில் பகலெல்லாம் போய் பலி திரிந்து இங்கு ஒல்லை வாழ்க்கை ஒழிய மாட்டீர். ஒல்லை வாழ்க்கை ஒழிய மாட்டீர் ஓணகாந்தன் தளியுளீரே. ஹனன நன ஆன ஆன ததறின்ன கூடி கூடி தொண்டர் தங்கள் கொண்ட பாணி குறைபடாமே ஆடிப்பாடி அடுது நக்கு அங்கு அன்புடையவர்க்கு இன்பம் கோரி தேடி தேடி தீரிந்தைத்தாலும் சித்தம் என்பால் வைக்க மாட்டீர். ஓடிப்போகீர் பற்றும் தாரீர் ஓணகாந்தன் தளியுளீரே ஓணகாந்தன் தளியுளீரே. வாரிருங்குழல் வாழ்நடுங்கள் மலை மகள் மது விம்மு கொன்றைத்தாரிரும் தடமார்பு நீங்க தையலாள் கொன்றைத்தார் இரும் தடம் மார்பு நீங்கா தையலாள் உலகுய்யமைத்த காரிரும் பொழிற் கச்சி மூதூர் காமக்கோட்டம் உண்டாக கச்சி மூதூர் காமக்கோட்டம் உண்டாக நீர் போய் ஊரிடும் பிச்சை கொள்வது என்னே. ஓணகாந்தன் தளியுளீரே. ந நன ஆன ந பொய்மையாலே போது போக்கி புறத்தும் இல்லை அகத்தும் இல்லை மெய்மை சொல்லி ஆளமாட்டீர். மேலை நாள் ஒன்று இடவும் கில்லீர் எம்மை பெற்றால் ஏதும் வேண்டீர் ஏதும் தாரீர் ஏதும் ஓதீர் உம்மையென்றே எம்பெருமான் ஓணகாந்தன் தளியுளீரே. நானன நனரி நனன ஆன ஆ தத்தன வலயம் வைத்த கூற்றமீவான் வந்து நின்ற வார்த்தை கேட்டு சிலையமைத்த சிந்தையாலே திருவடித் தொழுது உய்யினல்லால் கலையமைத்த காமச்சற்ற குரோத லோபம் மதவருடை உலையமைத்து இங்கு ஒன்றமாட்டேன். காம சற்ற குரோத லோபம் மதவருடை உலை அமைத்து இங்கு ஒன்றமாட்டேன் ஓணகாந்தன் தளியுளீரே. தன ஆன நனரின வாரமாகி திருவடிக்கு வாரமாகி திருவடிக்கு பணி செய் தொண்டர் பெறுவது என்னே. ஆன வாரமாகித் திருவடிக்கு பணி செய் தொண்டர் பெறுவது என்னே. ஆரம்பாம்பு வாழ்வது ஆரூர் ஒற்றியூரேல் உம்மதன்று தாரமாக கங்கையாளைச் சடையில் வைத்த அடிகேள் உந்தம் ஊருங்காடு உடையும் தோலே ஓணகாந்தன் தளியுளீரே. ஓணகாந்தன் தளியுளீரே. ஓணகாந்தன் தளியுளீரே. ஓ வண்ணம் மேல் எருதொன்றேறும் ஓணகாந்தன் தளியுளார்தாம். ஓவண்ணம் மேல் எருதொன்றேறும் ஓணகாந்தன் தளியுளார்தாம் ஆவணம் செய்து ஆளும் கொண்டு அரை தூகிலோடு பட்டு வீக்கி ஆவணம் செய்து ஆளும் கொண்டு அரை தூகிலோடு பட்டு வீக்கி கோவணமேற் கொண்ட வேடம் கோமையாக அரூரன் சொன்ன பாவணத்தமிழ் பத்தும் வல்லார் பறையும் தாம் செய்த பாவந்தானே பறையும் தாம் செய்த பாவந்தானே பாவணத்தமிழ் பத்தும் வல்லார் பறையும் தாம் செய்த பாவந்தானே. அன ஆ ஆ.